Hello, welcome back our K G Alaparaigal. இன்றைக்கி நம்ம எந்த இடத்துக்கு வந்திருக்கோன்னா கோவளம் பீச். காணும் பொங்கல் அன்றைக்கி வந்திருக்கோம். ஸோ அந்த பீச் ரோட்குள்ளே போகிறோம். அங்கே வந்து நிறைய இன்றைக்கி நான் காணும் பொங்கல் அன்றைக்கி பீச்சில் சரியான கூட்டம், நிறைய பேர் வந்திருந்தாங்க. நாங்கள் போன டைமில் கொஞ்சம் கூட்டம் குறைஞ்சிருந்தது. ஏன்னா நாங்கள் ஈவினிங் டைம் தான் போனோம். மார்னிங்லேருந்து ஃபுல் ரஷ் போல் இருக்குது. நேராக உள்ளே போகிறோம். நிறைய கடைங்கள்லாம் இருந்துச்சு. இந்த டாய் கடை, அப்புறம் அந்த அசுர தாலாட்டு, சின்ன பசங்க விளையாடுறதுக்கு அந்த சின்ன சின்ன ராட்டினம், இதெல்லாமே இருந்துச்சு. அப்புறம் right hand side left hand சைடில் வந்து சின்ன சின்ன கடைங்கள்லாம் போட்டிருந்தாங்க நிறையா. இந்த பொம்மை கடை, அந்த மாதிரி நிறைய கடைங்க போட்டிருந்தாங்க. அதெல்லாம் அப்படியே ஒரு ரவுண்டு பார்த்துக்கிட்டே உள்ளே போனோம். நேராக உள்ளே போயிட்டு அந்த போட்லாம் நின்றுட்டு இருந்த அந்த போட்டெல்லாம் பார்த்துட்டு நேராக பீச்சுக்குள்ளே போயாச்சு. கொஞ்ச நேரம் தண்ணியில் விளையாடலான்ட்டு. ஸோ போகும்போது உள்ள அதோட வியூ தான் இது. பட் இதில் ஒரு சின்ன டிசப்பாயின்மெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே நிறைய எவ்வளோ குப்பை இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் நம்ம போகிற இவ்வளோ ஜனங்க பண்ண வேலை, நான் எல்லாரையும் சேர்த்து எல்லாரும் போட்டது தான். ஸோ அதை இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணோம் அப்படின்னா இன்னும் நம்ம நம்ம சைடில் இருக்க இந்த இது வந்து ரொம்ப முக்கியமான சொத்து. இந்த சொத்தை நம்ம பாதுகாப்பாக வச்சுக்கலாம், ரொம்ப தூய்மையாகவும் வச்சுக்கலாம். ட்ரை பண்ணுவோம். அண்ட் அப்படியே சுற்றி பார்த்துட்டு நேராக தண்ணிக்கிட்ட போய் ஆளுக்கு ஒரு சும்மா ஒரு செல்ஃபி, குட்டி செல்ஃபி, ஃபேமிலி செல்ஃபியாக எடுத்துக்கிட்டு கொஞ்ச நேரம் தண்ணியில் பாப்பா நல்லா தண்ணியில் ஆட்டம் போட்டாள். தண்ணியில் ஆட்டம் போட்டு ரெண்டு பேரும் அப்பாவும் பொண்ணும் சேர்ந்து ஆட்டம் போட ஆரம்பித்தாங்க. நல்லா தண்ணியில் ஆட்டம் போட்டாங்க. தண்ணியில் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நிறைய ஃபோட்டோஸ், சின்ன சின்ன கிளிப்ஸ்லாம் எடுத்தோம். எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நேராக தண்ணியிலேருந்து வெளில வந்தாச்சு. வந்துட்டு அங்கே வந்து நிறைய சீ ஃபுட் கடை இருக்கும். அந்த கடையில் ஒரு இல்லி பூச்சி ஒரு பிளேட் அண்டு ஒரு பாறை ஃபிஷ் ஒன்று ஃப்ரை ஒன்று, அப்புறம் கனவா ஃப்ரை ஒன்று. பாப்பாவுக்கு கனவா ஃப்ரைனா ரொம்ப பிடிக்கும். ஸோ அது பாப்பாவுக்கு. அவள் பீச்சில் விளையாடின இதுவில் மூஞ்சி ஃபுல்லாக உப்பு பூத்துருக்கு, பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. அண்டு பாறை ஃப்ரை அண்டு இல்லிப்பூச்சி. எங்கள் ஹஸ்பண்ட்க்கு இல்லிப்பூச்சி ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் அது. ஸோ ஆயில் ஃபுட் சாப்பிடக்கூடாது, அதுவும் வெளியில் குழந்தைக்கு வாங்கி கொடுக்கக்கூடாதுன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அது உண்மை தான், கரெக்டு தான். பட் இருந்தாலும் எப்பயாச்சும் வெளியில் போகும்போது ஒன்ஸ் ட்ரை பண்ணலாம், தப்பில்லை. அது மாதிரி ட்ரை பண்ணது தான் இது. அப்புறம் சாப்பிட்டு முடித்ததும் பீச்சுக்கு ஒரு பாய் சொல்லிவிட்டு.